முறை இருபத்தி எட்டு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளமையானது கடந்த சில தசாப்தங்களுடன் ஒப்பிடும்போது அதிகமான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகிய நாடாளுமன்ற தேர்தலாக இந்த தேர்தல் கண்காணிக்கப்படுகிறது மாவட்டத்தில் இருந்து சிவஞானம் ஸ்ரீதரன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ராமநாதன் அர்ஜுனா கருணாநாதன் இளங்குமரன் சண்முகநாதன் ஸ்ரீபமானந்த ராஜா ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி வன்னி மாவட்டத்தில் இருந்து துரைராசா ரவிகரன் செல்வம் அடைக்கலநாதன் செல்வத்தம்பி திலகநாதன் ஆறுமுகம் ஜெகதீஸ்வரன் மாவட்டத்தில் மாவட்டத்திலிருந்து சண்முகம் குகதாசன் அருண் கேமசந்திரா மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ராசமாணிக்கம் சாணக்கியன் ஞானமுத்து ஸ்ரீநேசன் இளியதம்பி ஸ்ரீநாத் கந்தசாமி பிரபு அம்பாறை மாவட்டத்திலிருந்து கவிந்திரன் கோடீஸ்வரன் நுவரலியா மாவட்டத்திலிருந்து பழனி திகாம்பரம் வேளிச்சாமி ராதாகிருஷ்ணன் கிருஷ்ணன் கலைச்செல்வி ஜீவன் தொண்டமான் பதுளை மாவட்டத்திலிருந்து